ரஷ்ய இராணுவத்தில் ஐநூறு சிங்கள மற்றும் தமிழ் இளைஞர்கள் வெளியாகும் பகீர் தகவல். கோட்டபாயவை விட அதிகமாக செலவழித்துள்ள அனுர தரப்பு நாடாளுமன்ற முதல் நாள் விவரம். நுண்ணிதி கடன் வலையில் சிக்கி இருநூறு பெண்கள் மரணம். வாகன சோதனையை யாராலும் தடுக்க முடியாது. இலங்கையில் மீண்டும் வரிசை யுகம். புலம்பெயர் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் சிங்கள மற்றும் தமிழ் இளைஞர்கள் ஐநூறு பேர் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கொழும்பில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் நேற்றைய தினம் கொழும்பில் அமைந்துள்ள வெளிவிவகார அமைச்சிற்கு முன்பாக நடாத்தப்பட்டுள்ளது. இளைஞர்களின் தாய்மார்கள் மற்றும் உறவினர்கள் இந்த போராட்டத்தை நடாத்தியுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த தாயார் ஒருவர், மகனை பெல்ஜியம் செல்வதற்கு உதவுவதாக கூறிய தனது சகோதரன் எங்களை ஏமாற்றி மகனை ரஷ்யாவிற்கு அனுப்பியதாக கூறியுள்ளார். மேலும் ரஷ்யாவிற்கு சென்ற உடன் தனது மகனுக்கு ராணுவ பயிற்சி வழங்கப்பட்டு பின்பு ராணுவத்தில் இணைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் நாடாளுமன்றின் முதல் அமர்வுகளின் போது தேநீர் விருந்துபசாரத்திற்காக செலவிடப்பட்ட தொகை தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடத்தப்பட்ட நாடாளுமன்ற தேநீர் விருந்துபசார நிகழ்விற்கான செலவை விடவும் கடந்த ஆண்டில் நடத்தப்பட்ட தேநீர் விருந்துபசாரத்திற்கான செலவு இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் இலங்கையின் நாடாளுமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் போது தேநீர் விருந்துபசாரம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. பொதுவாக தேநீர் விருந்துபசாரம் ஒன்று இவ்வாறான முதல் அமர்வுகளின் போது வழங்கப்படுவது வழமையானதாகும். இந்த தேநீர் விருந்துபசாரம் தொடர்பில் நாடாளுமன்ற தொடர்பாடல் பிரிவின் பிரதிபணிப்பாளர் எம் ஜெயலத் பெரேரா விளக்கம் அளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் திகதி ஒன்பதாவது நாடாளுமன்றின் முதல் அமர்வில் தேநீர் விருந்துபசாரத்திற்காக இரண்டு லட்சத்து எண்பத்தேழாயிரத்து முன்னூற்று நாற்பது ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி பத்தாவது நாடாளுமன்றின் முதல் அமர்வின் நிறைவில் நடத்தப்பட்ட தேநீர் விருந்துபசாரத்தில் மூன்று லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் தேநீர் விருந்துபசாரத்திற்கான செலவு அதிகரிப்பானது சந்தை விலை மாற்றத்தை அடிப்படையாக கொண்டதென நாடாளுமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. பணவீக்கம் மற்றும் பொருளாதார சவால்கள் காரணமாக இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பணவீக்கம், பொருளாதார நிலைமைகள் காரணமாக பொருட்களின் விலைகள் கணிசமாக அளவு அதிகரித்துள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கும் இடையில் செலவுகள் நூறு வீதம் அதிகரித்துள்ளதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், விருந்தினர்கள், நாடாளுமன்ற பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்காக இந்த விருந்துபசாரத்தின் போது செலவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த சில வருடங்களில் நுண்நிதி கடன் வலையில் சிக்கிய சுமார் இருநூறு பெண்கள் தங்களது உயிர்களை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தேசிய மகளிர் ஒன்றியத்தின் தலைவி ஹாசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்நாட்டில் இருபத்தெட்டு லட்சம் பேர் நுண்நிதி கடன் பெறுகின்றனர். அதில் இருபத்தி நான்கு லட்சம் பேர் பெண்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையிலுள்ள நுண்நிதி நிறுவனங்கள் முப்பத்தெட்டு தொடக்கம் நாற்பது சதவீதம் வரை அதிக வட்டிக்கு கடன் வசதிகளை வழங்குவதாகவும், கடனை செலுத்த முடியாத சில பெண்களும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் சில பிரதிநிதிகளினால் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகுவதாகவும் ஹாசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்நிலைமையினால் குடும்பங்களுக்கிடையில் முரண்பாடுகள் வளர்ந்து பிள்ளைகள் ஆதரவற்றவர்களாக மாறியுள்ளதாகவும், சில பெண்கள் வேலை செய்ய வீட்டையும் நாட்டையும் விட்டு வெளியேற தூண்டப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட விசேட வாகன சோதனை நடவடிக்கையை தொடர்ந்து விபத்துக்கள் குறைவடைந்துள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த விசேட நடவடிக்கை மிகவும் வெற்றிகரமானதாக இருப்பதாக தெரிவித்தார். உயிரிழக்கும் வீதி விபத்துக்கள் நாளொன்றுக்கு நான்கு முதல் ஐந்து சம்பவங்கள் வரை குறைந்துள்ளதுடன் பாரதூரமான விபத்துக்கள் அல்லது கடுமையான காயங்களுக்குள்ளானவை எட்டு தொடக்கம் பத்து சம்பவங்களாக குறைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். வாகனங்களின் சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் தமது வாகனங்களில் உள்ள அனைத்து சட்டவிரோத பாகங்களையும் அகற்றுமாறு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க மேலும் கூறியுள்ளார். இந்த வாகன நடவடிக்கையை பல்வேறு தரப்பினர் தடுக்க முற்பட்டாலும் இலங்கை போலீஸ் அதனை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கோட்டபாயவின் ஆட்சி காலத்தில் பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவிய நிலையில் நாளாந்தம் மக்கள் பொருட்கள் வாங்க வரிசையில் நின்றனர். ஆனால் அந்த வரிசை யுகத்தை ரணில் விக்ரமசிங்க இல்லாதொழித்தார். இந்த நிலையில் இன்று மீண்டும் வரிசை யுகம் ஆரம்பித்துள்ளது. அதுவும் அனுரகுமாரவின் ஆட்சி காலத்தில் ஆரம்பித்துள்ளது. முன்னர் தேங்காய் விலை உயர்வு மற்றும் கடும் தட்டுப்பாடு காரணமாக கட்டுப்பாட்டு விலையில் அதனை வழங்குவதற்காக அரசாங்கம் தேங்காய்களை வழங்கிய போது அதனை பெற்றுக்கொள்ள நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்தனர். தற்போது அரிசி விலை உயர்வு காரணமாக மீண்டும் அந்த வரிசை யுகம் ஆரம்பித்துள்ளது. இவ்வாறான வரிசை யுகம் அம்பலாந்தோட்டையில் கட்டுப்பாட்டு விலையில் பொதுமக்களுக்கு நேற்று சிவப்பு அரிசி விநியோகிக்கப்பட்ட நிலையில் ஆரம்பமாகியுள்ளது. கிலோகிராம் ஒன்று இருநூற்றி இருபது ரூபாய் என்ற கட்டுப்பாட்டு விலையில் நபரொருவருக்கு ஐந்து கிலோகிராம் அரிசி வழங்கப்பட்டது. காலை முதலே மக்கள் நீண்ட வரிசையில் நின்று அரிசி வாங்கியதுடன் குறைந்த அளவு அரிசியே விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரிசி வாங்க வந்த பொதுமக்கள் பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இதன்படி புலம்பெயர்ந்தவர்கள் தாம் வாழும் நாடுகளில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகங்களில் தமக்குரிய பிறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் டிஜிட்டல் மயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்திற்கு அமைய இந்த திட்டம் நேற்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்படி ஏழு தூதரகங்களுக்கு இந்த முன்னோடி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் ஜப்பான், கட்டார், குவைத் தூதரகங்கள், மிலானோ, ரொரேண்டோ, மெல்பேர்ன் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளின் துணை தூதரகங்கள் ஊடாக அந்த நாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு மேற்படி ஆவணங்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் அனைத்து தூதரகங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.